ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். வல்லின மெய் எழுத்துக்களை பற்றி எழுதுவோம். வல்லின மெய் என்றால் என்ன? வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லின மெய் எழுத்துக்கள் ஆகும். அது இக்கு, இச்சு, இற்று, இத்து, இப்பு, இர்ரு. வல்லினம் என்றால் கசடதபர, வல்லின மெய் என்றால் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. அது மேலே புள்ளி வரும், அது வல்லின மெய் ஆகும். அப்புறம் மென்மையான ஓசையுடைய மெல்லின மெய் எழுத்துக்கள், மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆகும். ஞங்கன நமன. இப்போ மெல்லின மெய் என்றால் ஞா, ஙா, நா, நா, மா, நா. இது மெல்லின மெய் எழுத்துக்கள். மெல்லின மெய் என்றால் புள்ளி வரும், அது மேலே புள்ளி வச்சோம்னா இன்னு, இங்கு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இது மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆகும். மெல்லினம் என்றால் ஞங்கன நமன, மெல்லின மெய் என்றால் இங்கு, இன்னு, இன்னு, இந்து, இன்னு. இது மெல்லினமாகும். இடையின மெய் எழுத்துக்கள் எழுதுக. இடையினம் என்றால் வல்லினம் மற்றும் மெல்லின ஓசைகளுக்கு இடைப்பட்ட ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின மெய் எழுத்துக்கள் ஆகும். யரல வழல, யரல வ ழ ல, யரல வழல. இப்போ பாருங்க, இதில் வல் இதில் வந்து வல்லினமெய் மற்றும் மெல்லின ஓசையுடன் இடைப்பட்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையினமெய். இடையின எழுத்துக்கள்னா எரல வழல, இடையின மெய் எழுத்துக்கள்னா ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. இதுதான். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இடையில் வர எழுத்துக்கள் இந்த இடையின மெய் எழுத்துக்கள் ஆகும்.